நண்பர்களே, இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாலே இந்த பொருளெல்லாம் இனிமேல் வாங்கி தருவோம். இப்போ அடுத்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா விஷயம் புரியும். தள்ளி தள்ளி விட்டுன்னு போயின்னு இருக்காதீங்க. கடைசி வரைக்கும் பாருங்க. கொஞ்சம் வீடியோ பெருசு தான், 10 நிமிஷம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா A3 A4 கிடையாது. அதாவது அந்த சைஸ் ஒரு குத்து மதிப்பாக தான் போனோம். இது 3000 ரூபாய். பார்த்தீங்கன்னா சின்னது 3000 ரூபாய், சின்ன சின்னதாக இருக்குது. அந்த சைஸ் கடைசி சைஸு. அதே மாதிரி பாருங்கள், ஒன்று ஒன்று அந்த அந்த வேலை கேட்கணும்னு அவசியம் இல்லை, இதிலே குத்திருக்கோம். இது வந்து ஒரு 3800. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3800 ஆச்சுங்களா? இந்த மாதிரி 3800. சாலிசோ இது 4800 ரூபா. சாலிஷோ அதாவது 4800 ரூபா. ஹையஸ்ட் வந்து இன்னைக்கு ஹையஸ்ட்டு 99லேருந்து 115 வரைக்கும் போயிருக்கு. மண்டி கமிஷன் ஒரு 7% இதெல்லாம் சேர்த்து. இப்போ இதெல்லாம் ஒரு 50 55 ரூபா. நாட்டு பூண்டு எல்லாமே இது வந்து நாட்டு பூண்டு. இல்லைன்னா இந்த ஜீட்டு கம்மியாக அந்த இது ஹைப்ரிட்லாம் கம்மியாக தான் வந்து. இது பார்த்தீங்கன்னா ஒரு 55 ரூபா, 55 ரூபா போட்டுருக்கோம். 55 ஹிந்தியில் எழுதியிருக்கேன் தெரியாது. இது ஒரு இது பாருங்க, இது எல்லாம் மூட்டை ஏலம் முடிஞ்சதுனால இது ஒரு 5000 ரூபா, 5000. இது ஒரு 53 52 ரூபா. இது 90 ரூபா. அந்த பாக்ஸ் டைப்னா பாக்ஸில் கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஒரே சைஸை கொண்டு வராங்க. 90 ரூபா 95 ரூபா அப்படி வருது. 95 ரூபா ஒரே சைஸில் இருக்கும்பா. இந்த பாக்ஸில் போட்டு வந்தால் ஒரு 4-5 ரூபா ஜாஸ்தி, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு 55 ரூபா, 55 ரூபா ஆகுது. இல்லை இந்த A4 A3 A1 இதெல்லாம் ஒன்றும் இல்லை. கடை சரக்கு ஓட்டுற சரக்கு இங்கே வரதெல்லாம் விவசாயம் அப்படியே தான் கொண்டு வராங்க. ஏலம் முடிஞ்சிடுச்சு. ஏலம் முடிஞ்சதுனால என்னன்னா இப்போ எல்லாம் இது பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. 6300. இது ஒரு 70 ரூபா போயினுங்க, 70 ரூபா. இது 500, 5000, 5100 அப்படி எல்லாம் போயாச்சு. ஏலம் முடிஞ்சாச்சு. நம்மள நான் சொல்கிறதெல்லாம் குவிண்டாலில் இது 33 34, அதாவது ஒரு கிலோ வந்து 33 34 ரூபா வரும். குவிண்டால் வந்து 32, 3200 ரூபா, 3400. சின்ன ஹோட்டல் சரக்கெல்லாம் ஹோட்டல் போய். இது 4300 ரூபா. இது பார்த்தீங்கன்னா போனையா இது பார்த்தா நல்லா தெரியுமா, 4300 ரூபா. பாருங்க, ஓடு போட்டு.
वो मोटा वाला।
ஓகே. இதான் நம்மள இருக்கிறதுலே ஹையஸ்ட். இந்த பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே இந்த சந்தையில் இன்னைக்கு 95 99 ரூபா போயிருக்கு. 102 ஹையஸ்ட்டே வந்து 150 தான். நல்லா பார்த்தீங்கன்னா இது கடை சரக்கு. நீங்கள் கடையில் வச்சு ஓட்டுற மாதிரி சென்னையில் போய் பெரிய பெரிய ஸ்டோரில் கேட்டு பாருங்க, மளிகை அங்கெல்லாம் கேட்டு பாருங்க.
8425।
இது ஒரு 80 ஹையஸ்ட்டு. இது 84, இது 95 99. இதுதான் இந்த இதுலேயே வந்துட்டு இந்த பாருங்க சந்தையில் இருக்கிறதுலே இந்த ஐட்டம் தான் வந்து ஹையஸ்ட்டு வந்து 99 ரூபா 100 ரூபா போயிருக்கு. மினிமம் வந்து ஒரு 32 அப்படி போயிருக்கு. அதாவது குவிண்டால் கணக்கு 98,000 98,000 இல்லைன்னா சாரி 9,800 இல்லைன்னா 10,000, அப்படி இல்லைன்னா 3,200 குவிண்டால் கணக்கு. சிங்கிள் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கணக்கு எடுத்தீங்கன்னா 32லேருந்து 90, 98, 99 ரூபா. இதுதான் ஹையஸ்ட் போயிட்டு இருக்கு நீங்கள் மண்டியில். குவாலிட்டி பொறுத்து கடை சரக்கு ஓட்டுற சரக்குன்னு பிரித்து எடுக்கும்போது உங்களுக்கு இன்னொரு ரகம் காட்டுறோம். இந்த சந்தையில் அது பாருங்க, மேக்ஸிமம் நாட்டு பூண்டு தான். இந்த மாதிரி ஒரு G2 ரகம்னு சொல்கிறாங்க. இது பாருங்க, அப்புறம் நம்ம இமாச்சல் பூண்டு மாதிரியே இருக்கும், G2ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 95 ரூபா போச்சு. 95லேருந்து 98க்குள்ளே அப்படி போயிருக்கு. இதில் நல்லா காய்ச்சல் இருக்கக்கூடிய பூண்டு தான். நண்பர்களே, இப்போ மளிகை சாமானில் பூண்டு அளவே டக்குன்னு ஓடுது. ஏன்னா இதனோட விலையும் சரி, இந்த முறை அந்த அளவுக்கு விலை போகலன்னு அங்கே இருக்குன்னு கேட்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகலாம் அப்படின்னு. ஏன்னா இந்த கோதுமை போன 2 வருஷம் இதனுடைய விலையை பார்த்துட்டு அந்த யார் யார் பூண்டு பயிர் பண்ணாங்களோ, ஜீப்பு வாங்குறதுன்னு கிணறு தோன்றது அந்த மாதிரி ஒரு இம்ப்ரூவ் பண்ணதுனால அந்த கோதுமை பயிர் என்னவங்களாம் மிட்டது எல்லாமே இதில் வந்துட்டாங்க. ஒன்று இப்போ தக்காளி எப்படியோ ஒரு 80-90 ரூபா விற்றா நான் உடனே ஓடி அதை பயிர் வைக்க வேண்டியது வரும்போது எல்லாம் வந்து தடால்னு விலை குறைஞ்சி பூண்டு அந்த மாதிரி தான் ஆச்சு. அதுவும் இல்லாமல் மத்திய பிரதேசத்தில் வந்துட்டு வைரஸ் தாக்குதல் அதிகமாக இருந்ததுனால அதை வந்து ஸ்டோர் பண்ண முடியல, ஸ்டாக் பண்ணாதனால எல்லாம் அது கெட்டுமானு கொண்டாந்து கொடுத்துன்னு இருக்காங்க. ஆனால் நம்மள இது வந்து ஒரு நிலையாக தான் அங்கே இருக்கிற விவசாயிகளும் எக்ஸ்பர்ட்டாக விசாரிக்கும் போது அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, இந்த முறை அப்படி தான் இருக்கும் போலகுதுன்னு. அதனால் உங்களுக்கு அதிகமாக ஸ்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த வைரஸ் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மாதம் அதிகபட்சமாக நீங்கள் கொண்டு வந்தால் ஒரு மாதம்ன்றது தாராளமாக வச்சுலாம். அதுக்கு மேலே போனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்யணும். போகலாம், ஒரு மாதம் தான் நினச்சிட்டு போகணும். அதனால் இந்த பூண்டு வேணுன்றவங்க நம்ம இப்போ வீடியோவில் எது எது காமிச்சோமோ அதில் நம்ம வாங்கி தரோம். நான் அதுவும் நான் சமையல என்னன்னா பூண்டு, கோதுமை, தனியா, இது மெயினான ஐட்டங்க. இது வந்து லோடு 1 டன், 2 டன், 3 டன். இப்போது கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் நீங்கள் வந்து 1 கிலோ அரை கிலோ போகும்போது இது எங்கே வெங்காயம் 10 கிலோ போகிற இடத்துல பூண்டு 1 கிலோன்னு வச்சுக்கோங்க. தனியாவும் அதே மாதிரி 1 கிலோ மசாலா இதில் வந்துடும். கோதுமை இதெல்லாம் வந்து செய்யணும். நீங்கள் ஏற்கனவே செய்துருக்கீங்க, ஃப்ளவர் மில்லுக்கு வேணும், 1 டன் 2 டன் மாடுங்களுக்கு வேணும் அப்படின்னவங்க இந்த ஒரு மூட்டை 2 மூட்டைலாம் இல்லை, ஒரு மூட்டை 2 மூட்டை இங்கேருந்து பிரித்து அனுப்புவாங்க. அந்த சப்டிவிஷன் நம்ம பண்ணலாம். அது நெக்ஸ்ட்டு. இது ஒரு கோதுமை பூண்டு இதெல்லாம் வர்றதுக்கு 1 கிலோ வந்து சேர்றதுக்கு 5லேருந்து 7 ரூபா ஆகும். ஒரு சின்னதாக ஒரு கமிஷன் நம்மளுக்கு அதெல்லாம் அவ்வளோதான் வேலையை. நேராக வந்து நீங்கள் விவசாயிகிட்ட இருந்து நேராக நீங்கள் போகிறத விட நம்ம வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும். அதே உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பொருள் கேட்குறீங்க அதே கிடைக்கும். நீங்கள் வந்து போகும்போது பாட்டிலோட போடுவீங்க, மாறி வந்துருது, நிறைய பேர் ஏமாந்துருக்கு வந்துருவாங்க. அதனால நம்மளே இந்த பொருள் பூண்டு, கோதுமை, தனியா இதெல்லாம் டன் 2 டன் 3 டன் தான். கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்மால் குவான்டிட்டியில் இங்கேருந்து அனுப்புவோம். 2 மூட்டை 1 மூட்டைன்றதெல்லாம் இது. அதே மாதிரி சோம்பு, வெந்தயம் இதெல்லாம் இதுதான். இப்போ உளுந்து துவரெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் மில்லுக்கு போயிடுச்சு. மில்லுக்கு போயிட்டு மில்லில் ப்ராசஸ் வருது. சொந்தமாக பண்ணுறவங்க சீசனில் தான் எடுக்க முடியும். இப்போது துவரன்னா சீசனில் ஏப்ரல் ஆரம்பிக்கும், ஒரு வருஷம் போயிடாதும். ஏப்ரல் ஆரம்பித்து மே ஜூன் வரும். அந்த வேலை ஒரு 55 அதெல்லாம் என்கொயரி பண்ணிட்டாங்க. மில்லு வச்சுங்களும் நம்மளை கேட்க போகிறதில்ல, அவங்களே டேரெக்டாக இது பண்ணிக்கிறாங்க. சப்ளை நல்லா இருப்பாங்க, நம்மளுக்கு தேவையில்லை. உளுந்து துவரை அந்த மாதிரி தான் மில்லுலேருந்து எடுக்க முடியும். துவரை வந்துட்டு மத்திய நம்ம கர்நாடகாவில் தான் உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான துவரை கிடைக்கும். சோலா இது நம்ம லாத்தூர்லேருந்து இந்த குறிப்பிட்ட ஏரியா அதெல்லாம் சுற்றி வந்துட்டோம்.
என்ன ஒன்று, மில்லுலேருந்து வரும்போது அவ்வளோ மார்ஜின் கிடையாது, இருந்தாலும் அந்த இது கிடையாது. நம்மளுக்கு முக்கியமானது வந்து பூண்டு மட்டும் நீங்கள் தாராளமாக வாங்க. பூண்டு, கோதுமை, தனியா, அதே மாதிரி கடுகு, சீரகம், வெங்காயம். இந்த ஸ்க்ரீனில் தான் நம்பர் போது காமிக்கிறதெல்லாம் நம்ம வாங்கி தருவோம். எது எது உங்களுக்கு நம்மளுக்கு வாங்கி கொடுக்க போகிறதுல என்கொயரி தேவையில்லைன்னா அரிசி குருணை, மக்காச்சோளம், வேர்க்கடலை லோடு கேட்கறது, இது மட்டும் நம்மளுக்கு என்கொயரி இல்லை, என்கொயரி பண்ண வேண்டாம், நானும் சொல்ல போகிறதில்ல. என்ன விஷயம்னா நான் தனியாக சொல்கிறேன். ஏன் மக்காச்சோளம், அரிசி குருணை, இது வேர்க்கடலை லோடாக கேட்குறது இதெல்லாம் இல்லைன்னா அது என்ன ரீசன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். இப்போ என்னென்னா நம்ம செய்ய போகிறது பூண்டு, கோதுமை, தனியா. இது பெரிய ஐட்டங்கள் லோடில் வரும், 2 டன் 3 டன்னு. கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் 1 டன், அரை டன், கால் டன் இதெல்லாம் வந்துட்டு என்னென்னா இது வந்து கடுகெல்லாம் வந்துட்டு பேக்கெட் பேக்கெட்டாக 200 கிராம் 100 கிராம் தான் கொடுப்போம். யாரும் கிலோ கணக்கில் வாங்குறதில்ல. இப்போ நீங்கள் வாங்கி வீட்டில் இருந்து செய்யணும் சரி, கடுகு சீரகம் மட்டும் வாங்குறதில்ல. இது ஒரு மளிகை சாமான் இருக்குது அப்படி. இது வந்து மிளகு, வால் மிளகு, பட்டெல்லாம் வந்து நம்ம கேரளா. பட்டை வந்துட்டு நார்த் ஈஸ்டர்னில், மிளகும் வால் மிளகும் வந்து கேரளாவில், ஏலக்காய் இதெல்லாம் இந்த பக்கம் செய்யலை, நெக்ஸ்ட்டு செய்வோம். இது மட்டும்தான் வேணுன்றவங்க இதுதான் ஸ்க்ரீனில் வர நம்பரு. பூண்டு வேலை இந்த முறை கொஞ்சம் அப்படியே சீராக தான் போயின்னு இருக்கும். நீங்கள் நேராக வாங்கி விற்றுன்னு இருக்கலாம். ஸ்டாக் பண்ணுறதுக்கு வைரஸ் தாக்குதல் மத்திய பிரதேசத்தில் அதிகமாக இருக்கிறதுனால அங்கேயும் ஸ்டாக் பண்ணாமல் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சீராக தான் போயின்னு இருக்கும். அதனால் அவங்க செய்யணுன்றவங்க இது வரைக்கும் கேட்டுன்னு இருந்தீங்க எப்போ நம்பர்னா கான்டாக்ட் நம்பர்னா நம்ம யாருக்கும் தர போகிறதில்ல.
வணக்கம் நண்பர்களே, இப்போது நீங்கள் இந்த மலையை பார்க்குறீங்களா, படி தெரியல பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸு ஏற்கனவே நம்ம அதிகமாக இருக்குது.
அதனால் நம்ம தான் செய்கிறோம். இதுதான் கான்டாக்ட் நம்பர் மேலே கொடுத்துன்னு இருக்குது.
45லேருந்து 55 வரைக்கும் சோயா லிஸ்டிங் வரும்போது இதனுடைய பக்கத்து இன்னும் கொஞ்சம் ஆயிடுச்சு.
இந்த ஸ்க்ரீனில் ஒரு பாருங்கள், பூண்டு, கோதுமை, தனியா. இதில் வந்துட்டு நீங்கள் யார் யார் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, சென்னை சுற்றி இருக்கிறவங்க ஏற்கனவே கான்டாக்ட் பண்ணுங்க வேணுன்றவங்க இதுதான் ஸ்க்ரீனில் நம்பரு.
சோயா ஆயில் போயின்னு இருக்கு எல்லாமே. ரேட் 45லேருந்து 55 வரைக்கும் போயின்னு பாட்டில் வச்சோம். மேக்ஸிமம் இது வந்து
வாங்க, தாராளமாங்க. ஒரு முறை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து ஒரு சின்னதாக ஒரு மார்ஜின் இருக்கும். ஏன் சின்னதாக ஒரு ஃபீஸ் என்ன பேர் ஒரு 3000 4000க்குள்ளே இருக்கும். வந்தால் நல்லா ஒரு இந்த ஹோட்டலில் லஞ்ச் எல்லாம் இது பண்ணியிருக்கோம். ஏன்னா 3 டன் வாங்குறீங்க, ஒரு 4 டன் வாங்குறீங்க, ஒரு ரூபா வச்சா கூட ஒரு 3000 4000 ஆகுது. அது நீங்கள் ஏன் கொடுக்கணும்னு வச்சுங்களேன். சும்மா ஃபேஸ்புக்கும் எனக்கும் தெரியாமல் இல்லை, சும்மா என்கொயரி என்ன ஏதுன்னு என்கொயரி பண்ண வேண்டியது, அனுப்ப வேண்டியது இதெல்லாம் தெரியுது. இப்போ நான் அங்கே போயிட்டு பணம் நீங்கள் எப்படி போடணும், எப்படி செய்யணும், இந்த விஷயத்தெல்லாம் நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்தா தான் உங்களுக்கு நல்லா புரியும். அதெல்லாம் என்ன தான் ஃபோனில் பேசினாலும் ஏற்கனவே நீங்கள் வியாபாரம் பண்ணியிருந்தாலும் சரி, சின்ன சின்ன ஊர் மேலே டாடா ஏசியில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, சந்தைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு முறை உட்காந்து ஃபேஸ் டு ஃபேஸ், ஏன்னா நான் யாருன்னு உங்களுக்கு நம்பணும், நேராக உட்காந்து நம்மளோட இதெல்லாம் எடுத்துக்கணும், அக்கௌண்ட் இதெல்லாம் பார்த்துக்கணும். அதனால் ஒரு முறை நேராக மீட் பண்ணணும். அதுக்கு ஒரு சின்ன ஃபீஸ் இருக்குது, அதை ஏன்னா அரேஞ்ச்மெண்ட் பண்ணுற வேலைங்கள்லாம் அதெல்லாம் இருக்குது. மற்றபடி ஏன்னா பூண்டு வராமல் இல்லை, எப்போத்துலலாம் இந்த மசாலா வந்தது அப்போத்துல பூண்டு வந்து கடுகு வந்து வெந்தயம் சீரகம் வராமல் இல்லை, யாரும் வியாபாரம் பண்ணாமல் இல்லை. அந்த மார்ஜின் தான். நீங்கள் ஹோல்சேலில் வாங்கி கோயம்பேடுல இது வாங்கி எங்கே வேற எங்கன்னா வாங்கி நீங்கள் நேராக வந்து விற்கிறதுக்கு இருக்கிற மார்ஜின், அந்த கேப்பு அங்கே சந்தைக்கும் இங்கேருந்து நீங்கள் வாங்கி விற்கிறதுக்கு கேப் வந்துட்டு அந்த மார்ஜின் ரொம்ப குறையும் உங்களுக்கு. அந்த ப்ராஃபிட் நீங்கள் சாப்பிட்லாம். இது பண்ணால் நம்ம விற்க போகிற ப்ராஃபிட் ஒன்று நேராக விவசாயிக்கிட்டேருந்து வாங்கினா எப்படி உங்களுக்கு விலை கம்மியாக நினைக்கிறீங்களோ அதையே நினச்சிக்க நம்ம இந்த வாங்குறது மளிகை பொருட்கள். ஆனால் நம்மள வாங்க, இதுதான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பரு, யார் யார் வரணுமோ உங்களுக்கு என்ன தேவைன்னு போட்டுருங்க. ஃபீஸ் ஒன்று இருக்குது சின்னதாக, நான் இது வரைக்கும் அந்த ஃபீஸு கீஸெல்லாம் சொன்னதில்லை. ஏன் ஃபீஸ் இருக்குன்னா இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நீங்கள் வர்றீங்க, வாங்குறீங்க, உங்களுக்கும் ஒரு இது சொல்லுங்கள், நம்மளும் ஒரு இது சொல்கிறோம். போயிட்டு பணம் நீங்கள் தான் கொடுக்கணும். வாங்கி அங்கே சந்தையில் கரெக்டாக இந்த ரேட்டுக்கு வேணும்போது பணம் சொல்லிட்டு போட்டால் நெக்ஸ்ட்டாக அடுத்த நாள் ஆகும் நாள் இங்கே சென்னை வந்து இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து சேர்ந்து. இதான் நண்பர்கள் இருக்காங்க. வாங்க, நேராக பேசுவோம். நன்றி. இதான் ஸ்க்ரீனில் உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா பொருளும் நாங்கள் வாங்கி தரோம். நன்றி.